என்னை வளர்த்த தகப்பனல்லோ தக்கராஜன்.
எம்மா அழகியை வளர்த்த ஏ தகப்ப நல்லோ தக்கராஜல்
மாமன் தல்லையறுப்பாரோ அறுப்பாரோ,
ஏ பாரோ.
மரியாதை குறைப்பாரோ பாரோ. தம்பட்டத்தின் தவிலோசை பார்வதியால் காதில கேட்டதும் அப்படியே பகவானை பார்த்து சொல்லுகின்றாள், சுவாமி, அப்பவே தம்பட்ட ஓசை கேட்டதே சுவாமி.
கேட்டதோ என்ன சொல்கின்றார்? என்ன? அதானே.
இதோ பாருங்கள், எங்க அப்பாவும் அம்மாவும் இறந்து போயிட்டாங்களா
என்ன?
எம்மா இணைவேர்வை புத்திரன் போன காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து விட்டார்.
சுவாமி?
சரி.
உன்னுடைய தாயும் தந்தையரும் இறந்து விட்டார்கள் பார்வதி.
நல்ல காரியத்துக்கு போகவில்லை என்றாலும் இப்படிப்பட்ட காரியத்துக்கு கேட்டவுடனே போகணும் சுவாமி.
கண்டிப்பாக உமையவளை சென்றுதானே ஆக வேண்டும்.
ஆமா ஆமா.
ஆகட்டும் என்று சொல்லி காளை வாகனத்தில் ஆர்ப்பரித்துக் கொண்டு அம்மை உமை பார்வதியும் தக்க மகராஜ அதாவது தக்கராஜனுடைய கோட்டையிலே வருகின்றார்களா?
சொல்லி ஆமா ஆமா.
அங்கே வந்து பார்க்க கோட்டை கொத்தளங்கள் தவிடு பொடியாக கிடக்க
சரி.
சரி.
தலையை காணவில்லை.
ஆமாம்மா.
கண்ட மட்டும் கரையில கிடக்க
ஆமா.
அடேங்கப்பா.
பார்த்த பார்வதி சொல்கிறாள், சுவாமி, என்னுடைய தாயின் தகப்பனை என்னால் இப்படியே பார்க்க முடியாது, உடனே எழுப்பி தாருங்கள் ஐயா.
எம்மா எழுப்பி தர வேண்டும் என்று சொல்கின்றாய் அல்லவா?
ஆமா.
உன்னுடைய தாயும் தந்தையர்களும் இறந்தல்லவா இருக்கின்றார்கள் தலை இல்லாமல்.
இறந்து இறந்துட்டாங்களா?
ஆமாப்பா.
இந்த தலை போனா என்ன, எந்த தலையாவது வைத்து எழுப்பி தாருங்கள் சுவாமி.
சரி, சற்று பொறு மகனை இணையர் புத்திரா, வடகைலாசபுரத்திலே சென்று வடக்கே தலை வைத்து தூங்கக்கூடிய இரண்டு ஜீவன்களின் தலையை அறுத்துவா, ஓடோடி சென்று வா.
என்ன? சென்று இதோ சென்று வருகிறேன்.
ஆகட்டும் என்று சொல்லி வடகைலாசபுரத்திலே வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒரு கிழட்டு மாடும் கிழட்டு ஆடு இருப்பதை கண்ணிலே கண்டானா.
நேரத்தில் ஆமா.
மாட்டினுடைய தலையை அறுத்தான், வலது கரத்திலே எடுத்துக்கொண்டான்.
சரி.
ஆட்டினுடைய தலையை அறுத்தான், இடது கரத்திலே அறுத்துக் கொண்டான்.
ஆமா.
அறுத்த தலை இரண்டையும் கொண்டு ஆதி சிவனுடைய முன்பிலே வைத்தானா.
தலையை கண்ட பகவான் என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்னமா
தள்ளியது காணவே சிவன் முதலாரோ,
எதல்லை எதை காணவே சிவன்
சிவன் முதலாரோ ஏதுரை சொல்வார்.
தானே சிவனார் ஏதொரு சொல்வார். மாட்டு தலை ஒன்று கையில் எடுத்து
மாட்டே தலை ஒன்றை கையில்
கையில் எடுத்து
மெல்ல மெல்ல தக்கனோட கழுத்திலே வைத்தார். கழுத்திலே வைத்தவர் கருதிய
கருதியை பார்க்க கருதியை பார்க்க
எங்களுக்கு வைத்தவன் கருதி
ஒரு தலை முகமோ இருக
இருதலை கொம்போ
உடனே எழுந்தான் தக்க மகராஜன். அவரல்லவோ சிவனாருக்கு, அவரல்லவோ சிவனாருக்கு அழகுடைய மாமா என்பார்.
Boat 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 boat.
ஆட்டி தள்ளி ஒன்றை கையில் எடுத்து
மாட்டு தலை ஒன்றை கையில்
எடுத்து
அழகுள்ள வேதவல்லி கழுத்திலே வைத்தார். கழுத்திலே வைத்தவர் கருதிய பார்க்க
பார்க்க
கழுத்திலே வைத்தவர் கருதிய
பார்க்க இருதலை கொம்போ
ஒரு தலை முகமோ இரு தலை கொம்போ உடனே இழந்தாள் வேதவல்லி.
ஏ உடனே எழுந்தாய் வேதவல்லி.
அவரல்லவோ சிவனார்க்கே, அவரல்லவோ சிவனார்க்கே அழகுடைய மாமி என்பார். இப்படியாகி மாட்டு தலை ஒன்று கையில் எடுத்தார்.
ஆமாம்மா சரி.
ஆமா
தக்கன் கழுத்திலே வைத்து மந்திரத்தை உச்சரித்து விபூதி அள்ளி போடும்போது
மாட்டு தலையோடு
சரி.
ஆஹ்
மனித உடலோடு தக்கமகராஜன் நிலைமையில் இருக்கின்றாரா.
சரிதான்.
ஆமா எடுத்து
ஆட்டு தலை ஒன்றை எடுத்து வேதவல்லியுடைய கண்டத்தோடு வைத்து சேர்த்து மந்திரத்தை உச்சரித்து பிரம்பெடுத்து விபூதி வாரி தட்டக்கூடிய நேரத்தில் அதாவது மனித உடலோடும் ஆட்டு தலையோடும் வேதவல்லி பெண்கொடியார் எழும்பி நிற்கின்றாளா.
சேர்த்து நேரத்தில்
ஏமா, அதாவது தகப்பனும் தந்தையும் எழுப்பி தந்து விட்டீர்கள் அல்லவா?
என்ன? சரி.
ஆமா.
ஒரு முறை அழைத்து பார் பார்க்கலாம்.
அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, அப்பா, அம்மான்னு கூப்பிட்டா ரெண்டு பேரும் சேர்ந்தானே சத்தம் தரணும்.
ஆமாமா, அவங்க சத்தம் தந்தது கேட்கல.
அப்படியா?
ஆமா, என் மனைவி சத்தம் போட்டது.
அப்பம்மா கைலாசம் போகலாமே, உங்களை இப்படி விட்டுட்டு வர்றதுக்கு எனக்கு மனசே இல்லை.
ஆமா கண்டிப்பாக.
ஈஸ்வரனுடைய தாயும் தகப்பனும் அல்லவா?
ஆமாப்பா.
இந்த இடத்தை இந்த வேறு புத்திரன் தவிடுபடியாக்கி விட்டான்.
ஆமாமா அப்படி என்று சொல்லி கைலாச மலையில் ஆடு மாடுமாக வலம் வரக்கூடிய நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய தெய்வாதி அவர்கள் சொல்லுகின்றார்கள், தம்பி
என்ன?
அண்ணா
கைலாச மலையில் ஒரே ஒரு மாடு உண்டது யாரு?
சிவ நந்தியம்பெருமாள்.
ஆமா எப்பா
என்ன
ஆ
தும்பி காங்குதையோ
ஆ
ஆகட்டும் என்று சொல்லி, அதாவது கைலாச மலையில் நந்தியன் நந்தியன் பெருமாள் தான் ஒரே ஒரு மாடு. இவர்கள் அங்கும் இங்குமாக அடைமோதி வரக்கூடிய நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய தெய்வாதி அவர்கள் சொல்கின்றார்கள், எப்பா அதாவது கைலாசமலை கோட்டை காவலாளி நந்தியன் பெருமாள் இங்கு ஒரு மாடாக இருக்கின்றார்.
என்ன?
அதோ ஆடு மாடுமாக வலம் வருகின்றார்கள் அல்லவா?
ஆமா.
இவர் யார் தெரியுமா?
யாரு?
கைலைநாதன் சிவபெருமானின் மாமா மாடு, மாமி ஆடு,
சரி. அப்படியா?
ஆமா.
ஆடு மாமி
ச
மாடு மாமா, ஆடு மாமி, மாட்டு மாமி, மாட்டு மாமா.
மாடு மாமா, மாட்டு மாமா, ஆட்டு மாட்டு மாமா, ஏ மாட்டு மாமா.
இப்படி ஆடு மாடு என்று
வசை வார்த்தை பொழியக்கூடிய நேரத்தில்
ஆணவம் அப்படியே குலைந்து செல்கிறது.
சரி என்ன என்னமா சொல்லுகின்றார்கள்?
பகவான் முன்னே வருகிறார்கள். மண்டலத்து தெய்வார் முன்னே மாடாகி விட்டீரே, மதிமுகமாற்றே வேணாம்,
ஏ ஏ
மகதேவ எனது அழுதார்.
மகாதேவா எனது அழுதா. இச்சரப மாற வேணும்,
மாறுவேனோ
இச்சரப மாற வேணும் ஈஸ்வரரே என்ன தொழுதா.
மறவேனோ எனது அழுதார். ஓய் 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 ஓய்
ஈஸ்வரப மாற வேணுமானா சுடலையிலே பிறக்க வேணும்.
பிறக்க வேணும்
யாரை சுட்ட சுடலையிலே அடியேன் வந்து பிறந்த போது பிரமனை சுட்ட சுடலை ஏ மையான கரையதிலே ஞானக்கரை இடுகாடு
சுடலையிலே பிறக்க வேணும் தலை திலே இடுகாடே
நல் சுடலை களமதிலே ஏ சுடலையிலே பிறந்து வந்தா, சுடலையிலே பிறந்து வந்தா சிவ சுடலை மாட சுவாமி என்று சொல்லுங்கள் தெய்வாரே.
மதிலே எது வந்தாலே எது வந்தாலே
மண்டலத்து தெய்வார் முன்னே மாடாக ஆடாக பிறவி செய்து விட்டீரே.
ஆமா
மாட்டுரூபம் மாற வேண்டும் மகதேவ என தொழுதார்.
இச்சருவம் மாற வேண்டும் ஈஸ்வரரை எனதெழுதார்.
சுரூபம் மாற வேண்டும் என்று சொன்னால் சுடலிலே சென்று பிறந்துவிட வேண்டும்.
யாரை சுட்ட சுடலையிலே அடியேன் வந்து பிறக்க வேண்டும்.
முன்னால் பிரம்மன் தலையோட்டை சுட்ட சுடலை முழுது மையானக்கரை ஞானக்கரை இடுகாடு நற்சுடலை களமதிலே பிறந்து வந்தாய் என்று சொன்னால் என்னுடைய பேரை முன்னும் பின்னுமாக வைத்து சிவ சுடலை மாட சுவாமி என்றும் சுடலை ஈசன் என்றும் அழைப்பார்கள்.
ஆ, அப்படியே ஆகட்டும், நாங்கள் சம்மதிக்கிறோம் என்று சொல்லி சுடலை மாட சுவாமியை பிறவி செய்ய வேணுமானால் தேவர்களை வரவழைக்க வேண்டும் என்று
சொல்லி ஆனால் என்று
ஆகட்டும் பாவா.
வரம்பிள்ளதை வாரே மாடன் மாறே பிறவி செய்ய
பிறவி செய்ய
ஏ வாரும் பிள்ளதை வாரே மாடன் மறை பிறவி செய்ய.
செய்ய
எங்களாலே மாடன் மாறே பிறவி செய்ய கூடாது.
செய்யக்கூடாது.
கொடுகமன் வாழ் மலையில் குருதவசி வர வேண்டும்.
ஏய் குடுகுமன் வாழ் மலையில் குருதவசே.
வர வேண்டும்.
கங்காஜி மலையதிலே கல்பிடைக்குள் சிம்மாசனம். ஏ சிம்மாசன வீட்டிருப்பாதீர நந்தி நம குருக்கள்.
பொருட்கள்
நந்தி நம குருக்கள் வந்தால் நல்ல வேள்வி இதனை வளர்ப்பாய். வாருமையா
குருதவசி
ஏ குருதவசி
குருதவசி, நீ வளருமையா ஒரு வேள்வி
எப்பா வாரும் ஐயா குருதவசி
குருதவசி.
வளரும் ஐயா ஒரு வேள்வி.
இப்படியாகி தேவர்கள் அழைக்கின்றார்.
ஆமா
எப்பா தேவர்களே எல்லோரும் இங்கே வாருங்கள்.
வந்தேன் ஐயா.
அதாவது வட கைலாசபுரத்திலே வேள்வி குழி வெட்டி
சரி. ஆமாம்மா.
ஆமா
இருபத்தி ஒரு மாடன்மார்களையும் தாயான பிரம்மசக்தி அம்மையும் பிறவி செய்ய வேண்டும்.
சரி சுவாமி, எங்களால் இயலாத காரியம்.
அப்படி என்றால்
எங்களுக்கு மேலாக அண்ணாவை குருதவசி இருக்கின்றார். அவர்கள் வந்தார்கள் என்று சொன்னால்
ஆ,
சொன்னால்
இருபத்தோரு மாடன்மார்களையும் இருபத்தோரு மாடன்மார்களுக்கு தாயான பிரம்மசக்தியை மேம்படுத்தி செய்வார்கள்.
சரி.
உடனே அழைத்து வாருங்கள்.
ஆகட்டும் என்று சொல்லி குருதவசி ஐயாவை தேவாதேவர்கள் கையோடு அழைத்து வருகின்றார்கள்.
சரிதான்.
அம்மா
வந்த உடனே எப்படியான வேலி வேலை நடத்துகின்றார்கள் என்று சொன்னால்,
வண்ணமாக அரணால் சொன்னபடி
வண்ணமாக அரேனார் சொன்னபடி
சொன்னபடி நடத்தினார்.
வடமையாய் ஒரு வேள்வி நடத்தினார். முன்னடத்தின
வேள்வி கொள்ளிக்கொள்ளே
முன்னடத்தின வேள்வி கொள்ளிக்கொள்ளே
உலக தெய்வார்கள் கூடி வளர்ப்பார், உலக தெய்வார்கள் கூடி வளர்ப்பாரா.
வளர்ப்பாரா கூடி வளர்ப்பாரா
பூப்பறி வச்சரி வங்க பானையும்
ஏய் புப்பரி பச்ச பானையோ
கொலையும் இளநீர்
நீர் கருக்குடல்
தாழ்வரிசத்துடனே பட
உடனே படப்பிட்டு
தாழ்பரிசத்துடனே படப்பிட்டு
தக்கன் வேள்விதவ ஸ்ரீ வளர் தக்கன் வேள்விதவ ஸ்ரீ
வளர்ப்பாரா வளர்ப்பாரா
வளர்த்த வேள்வியது எங்கும் பெருகிட
பெருகிட
வளர்த்த வேள்வி அது எங்கும் பெருகிட
வான மட்டும் வளர்ந்திடும் தீய
தீயதே
தளதள என இலங்கி மினுங்கிட
மினுங்கிட
தளதள என லங்கி மினுங்கிட
அடையாமல் சிவன் வந்து சேவி அடையாமல் சிவன் வந்து சேவி
சேவிக்க சேவிக்க
சேவித்த ஒரு வானதி தன்னிலே
சேவித்த ஒரு வானேது தண்ணீலே
மடந்தை ஒரு வந்து தோணுமா. மேலும் எங்கள் பிரமராகி சக்தியோ
மேலும் எங்கள் பிரம்மராக்கு சக்தியோ
என்பதாக ஒரு வந்து தோணும் என்பதாக ஒரு வந்து தோணும்.
தோன்றுமா தோன்றுமா
நெற்றி சுட்டி திருவம் பிறையுடல்
நெற்றி சுட்டி திருவன் பிறையும்
உடல்
நீண்ட கொண்டை கருமேகம் போலவே கார சுட்டியும் ஏகவடமுமாய்
காரை சுட்டியும் ஏகவடமுமாய்
கையில் நல்ல கபால முசூலமோ கையில் நல்ல கபால முசூலமோ சுடலை மாட்டனோ சுடலை முண்டனோ
சுடலையில் முண்டனோ
சுத்த வீரல் பல்ல வேஷக்காரனோ
பலவேஷக்காரனோ
ஏ சுடலை மாடல் சுடலையில் முண்டனோ
டனோ
சுடலை முண்டனோ
ஏ சுத்த வீரல் பலவேசக்காரன்
காரணோ
அண்ணாவே சிவ சுடலை மாடனோ,
சிவ சுடலை மாடனோ,
அவள் தம்பி சிவ சுடலை முண்டனோ. மாசான முத்தி மாசான போத்தியோ, வல்லவள் கட்டு ஏறும் பெருமாளோ, பன்றி மாட்டனோ பல வேஷக்காரனோ, பல வேஷக்காரனோ,
மாசானமூர்த்தியோ, பல வேசக்காரனோ, பல வேசக்காரனோ,
ஆறழகள் புள்ளி தோண்டி மாடனோ,
ஏ வண்டி மாடல் பல வேசக்காரன்,
பல வேஷக்காரனோ,
ஆரடங்கள் கொள்ளி தோட்டி மாடனோ,
சிவல பெரிய சுடலையில் மாடனோ, செல்ல பிள்ளை ஊசி காட்டு மாடனோ.
சுடலையில் மாடனோ,
ஆகை மாடல் இருபத்தொரு பேரோ அவனி தன்னிலே பிறப்பிக்க வேணுமே.
இருபத்தொரு பேரோ, ஆக மாடல் இருபத்தொரு பேரோ, ஏ அவனீதல் பிறப்பிக்க வேணுமே.
இருபத்தொரு பேரே பச்சரிசியும் சர்க்கரையும் இட்டு பரபரன ஒரு வாய் திரட்டுவார்.
சர்க்கரையும் இட்டு போடு போடு போடு,
ஒரு கொண்டதோர் கடுகது போலவே உகந்து மெல்ல கிடந்து துடிக்குமா,
அடகது போலவே, ஏ உருவதி கொண்டு கடுகு போலவே, ஏ உகந்து மல்ல கிடந்துடிக்குமா,
கடுகு போலவே கறி கொண்டதோ நெல்லிக்காயை போலவே காலும் கையும் முளைத்து வளருமா.
நெல்லிக்காய் போலவே,
மூன்று கண்ணோ முகமும் மஞ்சாச்சரும் மூடி கொண்ட தலை அலங்காரமோ
முகமும் மஞ்சாச்சரோ, மூன்று கண்ணு முகமும் மஞ்சாச்சரோ, ஏ மூடி கொண்ட முக அலங்காரமோ,
முகமும் மஞ்சாச்சரம். அந்த நீரோ ஒரு சுவாமி ஐயாவோ,
ஒரு சுவாமி ஐயாவோ.
ஒரு சுவாமி ஐயா பஞ்சாச்சரம் விட்டு ஓதுவாரே.
ஏ ஆ
இப்படி இருபத்தி ஒரு மாடல்மார்களுடைய ஒரு எழுதி போடுகின்றார்கள்.
அம்மையா
ஆமா.
ஒருபடித்து போட வேணுமே என்று சொல்லி பச்சரிசியும் சர்க்கரையும் ஒன்றாக பரபரன திரட்டி அந்த
சரி, ஆமாமா
திரட்டி.
வேள்விக்குழிக்குள்ளே போடுகின்றார்களாம்.
சரி.
ஆமா.
முதன் முதலாக மஞ்சனை கருவுருவாக திரட்டி போடக்கூடிய நேரத்தில் தாயான பிரம்மசக்தி அம்மை வந்து பிறந்தார்கள். உடனடியாக பிரம்ம பீடமானது அமைத்து பிரம்
அமைத்து.
அப்படியே இருத்துவிட்டு மாடன்மார்களை உருவெழுதி அங்கே மாடன்மார்களுக்கு உருவெழுதி முடித்துவிட்டு பச்சரிசியும் சர்க்கரையும் ஒன்றாக தட்டு வேள்வி குழிக்குள்ள போடுறாங்க.
ஆமையா. சரி. ஆ ஆமாப்பா. பர பரவென்று போடக்கூடிய நேரத்தில் இருபத்தோரு கட்டு அப்படியே உருவாக துடித்துக் கொண்டிருக்கின்றதா?
நேரத்தில் ஆமா.
கடுகு போலே விளந்த உருவானது எலுமிச்சம் கனி போலே மாறுகிறதாம்.
சரி. எலுமிச்சம் கனியாக இருந்த உருவானது ஆமா சற்று நேரம் கழித்து மாங்காதரத்தில் அழகவே மாறி வருகின்றதா?
சரி, மாங்காய் தரத்திலே வளர்ந்த உருவானது ஒரு தேங்காய் தரத்திலே வருகிறது.
சரி. ஆமா, முக்கண்ணனின் வடிவமாக இருபத்தோரு மாடன்மார்களும் அந்த வேள்விக்குழிக்குள்ளே வந்து பிறந்த ஆதாளி போடுகின்றார்களா?
ஆமா.
ஆதாளி போடக்கூடிய நேரத்தில் எப்பா குருதபசி, எப்பா குருதபசி, அதாவது எங்களை பிறவி செய்தது நீதானே,
என்ன? ஆமா,
ஆமா.
உடனடியாக கரையேற்றப்பா.
கரையேற்றணுமா?
ஆமையா.
இப்படி சத்தம் போட்டுட்டு இருந்தா கரையேற்ற முடியாதுப்பா.
சரி.
பொறுமையா இருக்கணும்,
அம்மா கரையேற்றுங்கம்மா.
அமைதியா இருக்கணும். அமைதியா இருந்தால் மட்டும்தான் கரையேற்ற முடியும்.
ஆகட்டும் என்று சொல்லி எப்படி எப்படி கண்ணை கரையேற்றுகின்றார்கள்.
எப்பா நீங்க எல்லாரும் வரிசையா உட்கார்ந்துருக்கீங்களா?
ஆ சரி.
உங்களுக்கு பேரை சொல்லி சொல்லி கூப்பிடுவேன்.
ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா, ஆகட்டும் ஐயா.
எல்லாரும் என் முன்னாடி வந்துடணும் சரியா? சீக்கிரம் வரணும்.
சரி.
அப்படி என்று பர்றனோட மகனே சுடலை மாடா,
ஆமையா. பரனோட மகனே சுடலையில் மாடா,
பார்வதி ஆளோட மகனே வருவாய், புறமுடன் வருவாய் உமை அவளானே,
புறமுடன் வருவாய் உமை அவள்
ஒரு வலுவானது யார் அறிவாரோ?
உமையவளானே.
அறிவேன் அறிவேன் சுடலை
சுடலையை மாடா, சுடலையை மாடா,
அறிவேன் அறிவே சுடலையில்
அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய்,
அழகுள்ள வீரா வெளியிலே வருவாய்.
அக்கேனி கொள்ளை கொள்ளை நீ இருந்தார்காய், ஆரறிவாருள் முதுமைகள் எல்லாம்
ஆறறிவாருந்தன் முதுமைகள் எல்லாம்
கேசமுடனே சுடலை மாடா,
போடு போடு
முறையுடன் இல்லடா சுடலை முண்டா,
சுடலையை
புறமுடன் இல்லடா சுடலையில்
கண்ண கோலம் கள்ளனே
கல்லணை போலே
கண்ட கண்ட இடமெல்லாம் ஓடி ஒளியாதே,
ஒளியாதே,
கண்ட கண்டம் இடமெல்லாம் ஒளி ஒளியாதே.
பின்னணி முகமோ பின்னணி கொட்டையோ கூட்டிய வாழும் கேடைய உடனே
பின்னணி கொண்டையோ கேடைய
கூட்டிய வாளுடன் கேடயமுடனே
கொண்டாடி கொண்டாடி நடந்து ஓடிவா, குணமுடன் வருவாய் சுடலை மாடா,
நாடி நடந்து
குணமுடன் வருவாய் சுடலையில் மாடா.
குணமுடையோனே குறியிடையோனே குருபரனானே விரைவுடன் வருவாய்,
ஒருவர நாணையை விரைவுடன் வருவாய்.
படிதானோ இவரும் அழைக்க
இவரும் அழைக்க
ஏற்ற சுடலை மாட சுவாமி
மாட
ஏற்ற சுடலையில் மாட சுவாமி.
வளமுடன் அக்கினி குளிவிட்டு சிறப்புடன் வெளியில் வந்திடுவாரே.
ஏ ஆ
ஏ அக்கினி ஒளிவிட்டு இருபத்தி ஒரு மாடன்மார்களை கரையேற்றுகின்றார்.
ஆமையா.
எப்பா சுடலை மாடா, அக்கினி ஒளி விட்டு வெளியே வாப்பா.
சரி.
வந்துட்டியா தம்பி முண்டா?
ஆமாப்பா.
நீ அப்படிதான் சத்தம் போடுவியா? மாசான். ஆஹ் எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஆமாப்பா.
இருபத்தோரு மாடன்மார்கள் வந்தவுடனே ஒரு தவச ஐயாவை பார்த்து என்ன கேட்டார் பாருங்கள்.
சரி. இது என்னப்பா கேட்கின்றார்கள்?
பாரில் என்னை அழைத்திரு குருபரா குருபரா பன்றி கோழி கெடாவலே வேணுமே குருபரா ரா
குருபரா குருபரா என்னை பாரில் என்னை அழைத்திரு குருபரா அழைத்திரு குருபரா ஏ பந்திக்கிட்டா கோழி பள்ளி வேணுமே.
நான் ஊரில் கோதிரைந்த மன்னர்களை
ரெண்டு போனார்கள்.
ஏ உத்தனல் அனர்வலி வேணுமே. போட்டு வெள்ளிதாரங்க இலையில் சுட்டாக்காய் மெய்ப்பதாக வரும் வாங்கி தாரேனா
ஏ சுட்டாக்காலே ஏ வெள்ளிதாரங்க இலைகள் சுட்டாக்கால் இலைகள் சுட்டாக்கால் மிக்கமாக வர வாங்கிதாரேனா
அழியாதே சுடலை மாடனே
மாடனை.
அழைக்க நல்ல வரம் வாங்கி தாரேனா. இருபத்தி ஒரு மாடன்மார்களும் குருதவசையாவை பார்த்து கேட்கின்றார்.
இது என்னமா கேட்கின்றார்கள்?
அக்னியிலே பிறந்து வந்த மாடன்மார்களுக்கு வயிறு பசியாக இருக்கிறது சுவாமி.
சரி. ஆமாப்பா. இப்ப அதாவது உங்களை பிறவி செய்தது மட்டும்தானா?
என்ன
பிறவி செய்ய சொன்னது யார் என்று சொன்னால் கைலைநாதன் சிவபெருமான்.
சரி
உடனடியாக அவரிடத்தில் அழைத்து செல்கின்றேன். உங்களுக்கு வேண்டுமென்றுள்ள பசியும் தீர்த்து தருவார், உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வரத்தையும் தருவார்.
சரி, பசி தீர்ப்பாரா அப்படி என்று இப்படி வருகிறார் பாருங்கள்.
அப்ப கண்டிப்பாக ஆகட்டும் என்று சொல்லி எப்படி எப்படி அம்மா
சொன்ன பதத்தை வாரெல்லாம் திட்டிக்கிட்டு எழுந்திருந்து
ஏ சொன்ன பொருதை வாரெல்லாம் திட்டு கிட்டு எழுந்து நின்று
சுடலை மாடனையும் விரைவாக அழைத்து வர அங்கிதலப்பாவுடனே அரை சட்டை சல்லடமா
ஏ அங்கே தலபாவுடனே அரை சட்டை சல்லடமா
பந்திக்கேடையத்தோடு கலந்த பட்டாளியை போல் ஓடிவா கலந்து சுடலை மாடன் விரைந்து புறப்படுவார்.
ஏ கலத்து சுடலை மாடல் விரைந்து புறப்படுவா.
மோதிரமர் ராட்சசத்தை மாது பச்சை தேரில் வர அங்கே கிளமுல்லாவா அறையில் சல்லடமா
அங்கே தலைமுல்லாவா அருகில் ஒரு சல்லடமா.
விளக்குதிரையிலே வராரை சுடலை மாடல் பச்சை வல்லாக்கிலே எரிதாயான பிரம்மசக்தி
ஏ பச்சைக்கல்லாக்கிலேறி தாயான பிரம்மாசக்தி
ஏ ஆடு வர பாடு வர மாதாணி போடு வர கைலாச கோட்டை தன்னை முக்காலும் சுற்றி வந்து
ஏ கைலாச கொடைதனை முக்கால் சுற்றி வந்தே.
ஆண்டவனார் இடமதில் அதிக வரங்கள் கேட்டு நின்றாரே.
ஏ ஆ
உந்தனுக்கு வர சொல்ல கேளையா உண்மையான சுடலை மாடனே.
ஏ உத்தமைக்கு வர சொல்ல கேளையா, காதலா கேளையா, ஏ உச்ச நல்ல சுடலைகள் வாடனே.
ஐயா ஐயா மாடனே. மந்திரவாதி பதத்தை அடங்கவோ, ஏ மணிக்குடலை விட்டங்கவோ நாள் வர்றோம்
அடக்கவோ ஏ மந்திரவாதி பதத்தை அடக்கவோ, பதத்தை அடக்கவோ, ஏ மணிக்குடலை பிடக்கவோ நால்வரோ
அடங்கவோ தந்திரக்காரன் தன்னை அடங்கவோ,
அடக்கவோ
கற்பனை விட்டு தானே கடறவோ, மண்ணுக்குள்ளே பதுங்கி ஒழிக்கவோ,
அடக்கவோ,
வானமிதில் பறந்து தெரியவோ,
ஏ வண்டைக்குள்ளே பதுங்கி ஒழிக்கவோ ஒழிக்கவோ, ஏ வானமதில் வர்றது தெரியவோ
கோழி போல் என்று குக்கரித்து
கூவோ.
குறுக்கடியால் ஆந்தி தெரியவோ,
ஓடி வா.
பெற பெறவை கொல்ல வர்றோம், பெற்று மல்லடாக்க வர்றோம், ஆக்க வர்றோம், இணாத மலடிகளை இளையிலமாய் உருட்ட வர்றோம், பஞ்ச பெற்ற பிள்ளைகளை அம்மானை போல் ஆட்ட வர்றோம்,
ஏ பிரபரவை கொல்ல வர்றோம், பெற்று மல்லடாக்க வர்றோம், பெற்ற பெற்ற பிள்ளைகளை அம்மானி போலாட்ட வர்றோம்.
ஆட்ட வர்றோம், கிழவன் கிழவிகளை கிட்டி வண்டி கொல்ல வர்றோம்.